வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபொழுது ஏலகிரி ஏழைகளின் ஊட்டி என்று சொல்வார்கள். அந்த ஏலகிரியில சற்றேறக்குறைய இருநூறு ரெசார்ட்டுகள் இருக்கின்றது. மின் தடைப்பட்டால், மின் தடை ஏற்படுகின்ற பொழுது அங்கே அந்த இருநூறு ரிசார்ட்டுகளும் மின்சாரம் தடைப்படுகின்ற நிலையில் இருக்கின்றது. அங்கே இரண்டு ஏக்கர் நிலமும் தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தேவராஜ் அவர்களும் அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த இரண்டு ஏக்கர் நிலத்திலே துணை மின் நிலையம் அமைத்து தர முன் வருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினருக்கு அங்கே ரிசார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இது குறித்து என்னிடத்திலே மாண்புமிகு உறுப்பினர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர்கள் எட்டு புதிய துணை மின் நிலையங்கள், இரண்டு துணை மின் நிலையங்களுடைய தரம் உயர்வு என மொத்தம் பத்து துணை மின் நிலையங்களுக்கான அனுமதி.